பாசக்காரன் ஒரு படம் நான் இயக்கியிருக்கேன், ப்ளஸ்ஸு தயாரித்து இயக்கியிருக்கேன் ஒரு படம். அந்த படம் முடிஞ்செடுத்து அதுக்கப்புறம் அது போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரும்போது என்னால் அதை பண்ண முடியல. காரணம் என்ன அப்படின்னா, அதில் வந்த தயாரிப்பாளர் நடுவில் விட்டுட்டு போயிட்டாங்க.
முக்கியமாக என்ன சொல்ல வந்தேன்னு மறந்துட்டேன். சாரி. சாங்கு நீங்கள் எல்லாரும் அவளோட எதிர்பார்த்த அந்த சாங் எப்படின்னா, எனக்கு வந்த வாய்ப்பே இல்லை. ஆக்சுவலி அது உண்மையை சொல்ல போனால் அது என்னோட வாய்ப்பு இல்லை, வேற ஒருத்தவங்க வந்தது. பட் அவங்க வர முடியாத ஒரு சூழ்நிலை. பட் கதைக்கு அதை எப்படியோ மேட்ச் ஆகி பண்ணி என்னை டான்ஸ் ஆட வைத்த, டான்ஸு தெரியாதுன்னு சொன்னால், ஆனால் எனக்கு சின்ன பிள்ளைலேருந்து எனக்கு நல்ல ஆசை, நல்லா ஆடணும். அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அதனால் எங்கேயுமே ஸ்கூலில் கூட ஆட விடலை. இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் ஒரு ஸ்டெப்பு கூட கற்றுக்கலை. ஆனால் என்னையும் வச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு டான்ஸ் ஆட வச்சாங்கன்னா டான்ஸ் மாஸ்டர் பவர் சிங் சாருக்கு கோடானு கோடி நன்றி.
ஆக்சுவலாக இந்த சினிமா துறையில் வந்து ஒரு 8 வருஷமாக முயற்சி பண்ணி நிறையா ப்ராப்ளத்தையும் சந்திச்சிருக்கோம். ஆக்சுவலாக வந்து இது எனக்கு வந்து ஒரு 3வது படம். அந்த படம், அதாவது நான் இதுக்கு முன்னாடி நிறையா பிஸ்னஸ் நிறையா பண்ணியிருக்கேன். நான் ஆக்சுவலாக ஒரு மொபைல் சர்வீஸ் சென்டர் வச்சு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த சினிமா துறைக்கு வந்து ஒரு 8 வருஷமாக ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வரும்போது பாசக்காரன் ஒரு படம் நான் இயக்கியிருக்கேன், ப்ளஸ்ஸு தயாரித்து இயக்கியிருக்கேன் ஒரு படம். அந்த படம் முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் அது போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரும்போது என்னால் அதை பண்ண முடியல. காரணம் என்ன அப்படின்னா, அதில் வந்த தயாரிப்பாளர் நடுவில் விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் அதை கண்டினியூ பண்ண முடியாமல் அதுக்கப்புறம் அந்த படத்துக்கும் bgavathibala சார் எனக்கு கேமரா வந்திருந்தாங்க. அவங்க யூனிட் அனுப்பிச்சிருவாங்க, அப்போ கேமரா வரல. சரி, இந்த படம் ஸ்டாப் ஆகிடுச்சு சொல்லிட்டு திருப்பி ஒரு படம் முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹரர் மூவி, பேய் படம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலாக செங்கல்பட்டில் தான் ஷூட்டு பண்ணோம். அதுக்கு வந்து bgavathibala சார் தான் ஃபுல் கேமராமேனு, அசிஸ்டன்ட் கேமராமேனாக கார்த்தி பண்ணார். அப்போ என்ன அப்படின்னா, நாங்கள் உள்ளே வந்த டீம், நடிக்க வந்தவங்க, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்தவங்க, இவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி அந்த இடத்துல வந்து என்னை டோட்டலாக லாக் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு ரூம்குள்ளே ஒரு 30 பேர் இருப்பாங்க. 30 பேர் சேர்ந்து என்னை லாக் பண்ணிவிட்டு அந்த டைமில் வேறு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணலான்றது புரியல எனக்கு. நானே அப்படியே ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுச்சு. படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் முடிச்சிட்டேன். அந்த படம் 20 நிமிஷம் இல்லை, முக்கால் மணி நேரம் முடிச்சாச்சு அந்த படம். அப்போ bgavathibala சார் தான் கேமராமேன். அன்றைக்கி 2 நாள் அந்த ரூமை விட்டு வெளியிலே வர முடியல. அந்த லாட்ஜிலேருந்து வெளில வர முடியல, லாக் ஆகிடுச்சு. எதுவுமே இல்லை, யாரும் கான்டாக்ட் பண்ண முடியல. இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தில் வந்து லாக் ஆகிட்டோம். அப்போ bgavathibala சார் தான் வந்து கூட இருந்து அந்த 2 நாள் கூட இருந்து அந்த நபர்கள்கிட்ட இருந்து என்னை தப்பிச்சு ஒரே ஒரு சின்ன கீறல் இல்லாமல், ஏன்னா எல்லாரும் கத்தியோடு இருந்தாங்க அந்த ரூமில், சின்ன ஒரு கீறல் கூட இல்லாமல் என்னை வெளியில் கொண்டு வந்தார் அன்னைக்கு.
அதுக்கப்புறம் நான் வந்து சினிமாவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர், என்னோட நேட்டிவ் வந்து பாண்டிச்சேரி. நான் பாண்டிச்சேரியில் போயிட்டு வீட்டுக்கு கூட போகலை. அப்போ ஒரு 2 மாதம் என்னோடய நண்பரோட ரூமில் தங்கியிருந்தேன் நான். அப்போ தங்கிட்டு இருக்கும்போது எனக்கு கான்டாக்ட் பேசும்போது பேசுறது யாரும் பார்த்தீங்கன்னா, ஒன்று பகவதி பாலா சாருக்கு கால் பண்ணி பேசுவார். அப்படி இல்லைன்னா என்னை லாக் பண்ணுற 30 பேர் மிரட்டுறதுக்காக கால் பண்ணி பேசுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா குமார்னு என் நண்பர் ஒருத்தர், எனக்கு ஆதரவாக பேசுனது யாருன்னா பகவதி பாலா சாரும் குமார், அவங்க ரெண்டு பேசிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுறது தெரில. சரி சினிமா வேண்டாம், இதுக்கப்புறம் நம்ம இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்தாயிடும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி வேணான்னு ஒதுங்கிட்டேன். அப்புறம் மறுபடியும் பகவதி பாலா சாரை கூப்பிட்டு ஏதாவது ட்ரை பண்ணுங்க, ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, சினிமானாலே இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும், எனக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் நான் தாண்டி தான் இன்றைக்கி வந்து 15 படம் பண்ணியிருக்கேன், நீங்கள் ரெண்டாவது படத்துக்கே இப்படி வந்து பின்னாடி போகாதீங்க அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டு பேசினார். அதுக்கப்புறம் சரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ் வந்து சென்னையில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வெக்கேட் பண்ணிவிட்டு விழுப்புரம் போய் ஆஃபீஸ் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி அங்கே ஆடிஷன் எடுத்து நான் படம் வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணேன். அதுக்கப்புறம் பகவதி சாலா ஹெல்ப் பண்ணி பண்ணார். அப்புறம் சொன்ன இந்த மாதிரி ஸ்டோரி இருக்குது சார், இந்த ஹீரோ பண்ணுங்க அப்படின்னேன். அப்போ இன்றைக்கி இந்த படத்தோட இன்னைக்கு வரைக்கும் இந்த படம் ஆடியோ லான்ச் வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா அவரோட ஒத்துழைப்பு தான். இது என்னோட ஒத்துழைப்பு மட்டும் கிடையாது. அடுத்தது இந்த படம் ஸ்டார்ட் பண்ணி நடுவில் வந்து இந்த படத்துக்கும் எனக்கு வந்து ப்ரொடியூசர் பணம் கொடுக்காம நிறுத்திட்டாங்க. அதன் பிறகு நடிக்க வந்த கண்ணன் சார் இந்த மாதிரி என்ன ஏன் சார் அப்படின்னாரு. இந்த மாதிரி ப்ராப்ளம் சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே நானே இந்த படத்தை வந்து உங்களுக்கு தயாரிக்கிறதுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன், எந்த காரணத்தை கொண்டும் படம் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு இந்த 2 பேரும் தான் உதவி பண்ணி இந்த இடத்துக்கு நிற்க வச்சுருக்காங்க. அதனால் இந்த 2 பேருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் இந்த படத்தில் வந்த புதுசாக வந்த நடிகர்கள் அனைவருமே எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதான் நாளைக்கு ஷூட்டிங் இருக்குது, ஏன்னா அப்போ தான் ஏதாவது பணம் கிடைக்கும், ஏதாவது ஒரு பணம் கொடுப்பார் ப்ரொடியூசர், அப்போ அதான் டக்குன்னு உடனே சொல்லுவோம். ஆனால் உடனே வந்துடுவாங்க, யாரும் என்ன வரமாட்டேன்லாம் சொல்லலை. இந்த படத்தில் எனக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒரு ஒரு சீனுக்கும் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா நான் பண்ணியிருக்கோம். யாரையும் நாங்கள் வந்து இவங்களுக்கு பண்ணல அப்படின்லாம் பண்ணலை, எல்லாருக்கும் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து இது வந்து கூட எனக்கு அதிசயமாக தான் தெரியுது, உண்மையாக பொய்யா அடுத்து டவுட்டாக இருக்குது எனக்கே. ஏன்னா மூணாவது படம் 2 படம் ஃபெயில்டு ஆகிடுச்சு. ஆக்சுவலாக நான் ஃபெயில்டு ஆனவன் தான், சக்ஸஸ் மேன் கிடையாது. ஆனால் இன்றைக்கி இந்த இடம் வந்திருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த படம் எப்படியா இருந்தாலும் உயிரை கூட தான் ரிலீஸ் பண்ணிவிடுவோம் நாங்கள்லாம் சேர்ந்து. ஏன்னா என்னோட முயற்சி மட்டும் கிடையாது, இங்கே எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இங்கே இப்போ வந்து எங்கள் கூட வந்து ஒர்க் பண்ணி முருகன், பாண்டி முருகன் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவார். சார் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, அது வாங்கிட்டு வாங்கன்னு அவர் தான் எல்லாமே பண்ணுவார், எல்லாமே செஞ்சு கொடுக்கும். இந்த நிமிஷம் கூட இன்றைக்கி டீ வரைக்கும் வாங்கி பண்ணி எனக்கு கொடுத்தது முருகன் சாரும் ஜானகிராமன், ராஜன், இவங்கெல்லாம் எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அந்த இதுக்கு திடீர்னு எனக்கு கஷ்டம் இருக்குது சார், இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குன்னா டக்குன்னு உடனே சார் இருந்தாங்க ஒரு 1000 அமுச்சு விட்றேன், நீங்கள் கஷ்டப்படுறீங்க சார், இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த படம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும், நாங்கள் புதுசு, அதாவது நான் புதுசு, மற்றவங்க ஒர்க் பண்ணவங்க எல்லாமே பெரிய டெக்னீஷியனு, நிறைய படம் பண்ணியிருக்காங்க. நான் இந்த சினிமா துறையில் இந்த படம் எனக்கு புதுசு, எந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கு தெரியாது. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த படத்தை வந்து நல்லபடியாக தேட்டரில் பார்த்து எங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லி எல்லா நண்பர்களுக்கும் மக்களுக்கும் நான் வேண்டி விரும்புகிறேன். இந்த மேடையில் வாய்ப்பு அனைத்த எனது தயாரிப்பாளரும் bgavathibala அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Thank you, thank you.
சவுடு திரைப்படத்தில் வண்ண நட்சத்திரங்களாக வந்திருக்கும் எம் பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள் உங்களுக்கும், சிற்பிக்கள் முத்தாய் விளங்கும் ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும், முத்துக்கள் மாணிக்கமாய் விளங்கும் எம் மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர் அனைவருக்கும் என் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட பேர் சோபிகா. என்னோட ஊர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொட்டில்பாடு என்கிற கிராமம். இந்த கிராமத்துலேருந்து வந்த பொண்ணு தான் இன்னைக்கு இவ்வளோ அழகாக உங்ககிட்ட ப்ரொடக்ட் பண்ணி நிற்கிறேன். அதுக்கு காரணமான நான் முதல்ல வணங்குறது பகவதி பாலா சார் தான். என்னை சினிமாவுக்கு முதல் முதலில் என்னை அறிமுகப்படுத்தின ஆளினால் அழகுராஜா பகவதி பாலா சாருக்கு கோடான கோடி நன்றி. அடுத்ததாக இந்த படத்துக்கு டைரக்டர் சார் கதை சொல்லும்போது சொன்னாங்க, இந்த மூவி வந்து ரொம்ப ரகடாக இருக்கும், நீங்கள் இப்போ தான் கிராமத்துலேருந்து வந்திருக்கீங்க, உங்களால் இதை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்ட நேரம் எனக்குள்ளே இருந்த தன்னம்பிக்கையும் எனக்காக பரிந்து பேசினது பகவதி பாலா சார் தான். அவகிட்ட கொடுங்க, அதெல்லாம் பெஸ்ட்டாகவே பண்ணிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சொன்ன மாதிரியே என்னோட பெஸ்ட்டை நான் இங்கே கொடுத்துருக்கேன் நம்புகிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன் ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் என் கூட வந்து சவுடு படத்தில் நடித்த ஒவ்வொரு சின்ன கேரக்டராக இருக்கட்டும் இல்லை பெரிய கேரக்டருக்கு எல்லாருமே ஒரு குடும்பமாக நின்று இந்த சவுடு படத்தை நாங்கள் நல்லபடியாக நடித்து முடிச்சிருக்கோம். ஸோ எல்லாருக்கும் என் கூட நடித்த அனைத்து சக உள்ளவங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். சரி தெரில, ஓகே பரவாயில்ல. முக்கியமாக என்ன சொல்ல வந்தேன்னு மறந்துட்டேன். சாரி. சாங்கு நீங்கள் எல்லாரும் அவளோட எதிர்பார்த்த அந்த சாங் எப்படின்னா, எனக்கு வந்த வாய்ப்பே இல்லை ஆக்சுவலி. அது உண்மையை சொல்ல போனால் அது என்னோட வாய்ப்பு இல்லை, வேற ஒருத்தவங்க வந்தது. பட் அவங்க வர முடியாத ஒரு சூழ்நிலை. பட் கதைக்கு அதை எப்படியோ மேட்ச் ஆகி பண்ணி என்னை டான்ஸ் ஆட வைத்த, ஐ மீன் எனக்கு அவ சொன்ன மாதிரி தான், அவள் டான்ஸு தெரியாதுன்னு சொன்னா, ஆனால் எனக்கு சின்ன பிள்ளைலேருந்து எனக்கு நல்ல ஆசை, நல்லா ஆடணும். அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அதனால் எங்கேயுமே ஸ்கூலில் கூட ஆட விடலை. இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் ஒரு ஸ்டெப்பு கூட கற்றுக்கலை. ஆனால் என்னையும் வச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு டான்ஸ் ஆட வச்சாங்கன்னா டான்ஸ் மாஸ்டர் பவர் சிங் சாருக்கு கோடானு கோடி நன்றி. ஸோ நைட்டு 10 மணிலேருந்து காலைல 7 மணிக்குள்ளே அந்த ஒரு சாங் எடுத்து முடிச்சிட்டோம். அவ்வளோ தூரம் எல்லாருமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் fight master sir, thank you sir. Sir கூட பார்த்துருப்பீங்க, பகவதி பாலா சாரும் நானும் வேறு லெவலெல்லாம் ஃபைட் பண்ணியிருப்போம். அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் சார் தான். ஸோ இந்த சவுடு படத்தில் வந்திருக்கின்ற எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள். கண்டிப்பாக மக்கள் உங்களோட எதிர்பார்ப்பு எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் எல்லாருமே திரைப்படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
Actually எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பளித்த இயக்குனர் ஜெயந்தன் சார் அவர்களுக்கும், தயாரிப்பாளர் கண்ணன் சார் அவர்களுக்கும், அப்புறம் இன்னொரு இயக்குனர் பகவதி பாலா சார் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரைப்படத்தில் வந்து ஆக்சுவலி சார் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸுக்கு அப்புறம் தான் இந்த படம் வந்து இன்னைக்கு இசை வெளியீட்டு விழா வரைக்கும் வந்திருக்கு. இன்னும் வந்து இது தியேட்டர் போய் ரிலீஸ் ஆகணும்னு நான் வந்து ரொம்ப வேண்டிக்கிறேன் கடவுளை.
அப்புறமா வந்து எனக்கு வந்து டான்ஸ்னா என்னன்னே தெரியாது. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், எனக்கு டான்ஸ்னால் ஒரு ஸ்டெப் கூட தெரியாது. எனக்கு பவர் சிவா மாஸ்டர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லி கொடுத்தாங்க. ஆக்சுவலி எனக்காகவே ஷூட் வந்து இன்னைக்கு காலையில் ஆரம்பித்து நாளைக்கு மறுநாள் காலையில் வரைக்கும் போயிருச்சு. ஏன்னா நான் சரியாக பண்ணாததுனால.
இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு, சிறு முதலீட்டை தயாரிக்கும் படங்களுக்கு எப்போ கூப்பிட்டாலும் வந்து வாழ்த்த சொல்கிறவங்க சில பேர் தான். அந்த சில பேரில் இந்த 4 பேர் ரொம்ப முக்கியமானவங்க. அதுக்கு ஜாக்குவார் தங்கத்துக்கு முதல்ல கைத்தட்டி நம்ம பாராட்டு தெரிவிக்கலாம். அதே மாதிரி நம்ம சவுந்தர பாண்டியன் கவுன்சிலோட ஜாயின்ட் செக்ரட்டரி. இவர் யாருன்னு தெரியும்னா விஜயும் அஜித்து சேர்ந்து நடித்த ஒரு படம் ராஜாவின் பார்வையில், அந்த படத்தோட தயாரிப்பாளர் தான் அவர். அதே மாதிரி நம்ம ஜீவா தங்கவேல், நீங்கள் அவரை பார்த்துருப்பீங்க, நிறையா ஹீரோ பண்ணிகிட்ருக்காரு. இப்போ நிறைய படங்களில் வந்து நிறையா பண்ணிகிட்ருக்கிறார். இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு மேலே வர்றதுக்கான வேலைகள் அவருக்கு பண்ணிகிட்ருக்கிறாங்க. அவருக்கு அந்த நேரத்தில் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நம்ம சொர்க்கோ ரா கருணாநிதி முனைவர், அவர் நந்தனா ஆர்ட்ஸ் காலேஜில் பேராசிரியர். ஆனால் அவரே ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்கிட்ட பேசுறதுலாம் ரொம்ப ஜாலியாக கலகலப்பாக ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் பேசிகிட்டு இருப்பார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல டைப். அவரை பற்றின குறிப்பை நானே சொல்லிவிட்டு அப்போ தொகுப்பாளர் இன்றைக்கி வேலையெல்லாம் போயிடும். ஸோ அதனால் அடுத்து அவங்க பேசும்போது அவரை பற்றின குறிப்பெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம இயக்குனர் இப்ராஹிம், இவரும் வந்து இன்றைக்கி சிறப்பு விருந்தினர் வந்திருக்கிறாரு. அதே மாதிரி எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த படத்தோட இசையமைப்பாளரை பற்றி நம்ம சொல்லணும். ஜான் பீட்டர். நல்ல வேளை இன்றைக்கி வெயில் அடித்தது, இல்லைன்னு குளிர்காலத்துக்கு போட்டு வர அந்த கோட்டை போட்டுட்டு விஜி சந்தோஷத்துக்கு அப்புறம் இவர் தான் வந்து உட்காந்துருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளர் ஆகிறதுக்கான எல்லாமே இருக்குது. ஏற்கனவே நிறைய படம் பண்ணியிருக்கிறாரு. இதில் கொஞ்சம் நல்லாவே இருக்குது சாங் எல்லாமே கேட்ட உடனே புரிகிற மாதிரியும் கேட்குற மாதிரியும் சாங் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கும் நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். bgavathibala, அதாவது சினிமாவில் அனைத்து துறைகளையும் அறிஞ்ச ஒரே ஆள் எனக்கு இன்னைக்கு வந்து bgavathibala தான். அதாவது தயாரிப்பாளராக, நடிகராக, கேமராமேனாக, டிஸ்ட்ரிபியூட்டராக, படம் பார்க்க வைக்கிறதுக்கு ஆடியன்ஸ் எப்படி உள்ளே கொண்டு வரணுங்கிற அளவுக்கு வித்தைகளை தெரிஞ்சவர். அதே மாதிரி பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி படம் பண்ணி அந்த படத்தை கரெக்டாக இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறார். அதுவே மிகப்பெரிய சாதனை அவருக்கு. எந்த படமும் அவர் ஈடுபாட்டில் இருந்த படம் எந்த படமே நின்னதில்லை, எல்லா படமே வெளி வந்திருக்கு. அந்த படங்கள் ஓடுது ஓடலைங்கிறது நம்ம கையில் இல்லை. அது பெரிய படமாக இருந்தாலும் சின்ன படம் இருந்தாலும் எல்லாமே ஆடியன்ஸ் கிட்டையும் இறைவன் கிட்டே தான் இருக்குது. ஸோ அவர் கடமை அவர் கரெக்டாக செஞ்சிட்ருக்கிறாரு. அவருக்கு நம்ம ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ இந்த படத்தில் நடித்த ஃபிமேல் ஆர்டிஸ்ட்டை பற்றி சொல்கிறதா இருந்ததுன்னா ஒரே ஒரு குறிப்பு சொல்லிடுறேன்.
60 70க்கு முன்னாடி இருந்த ஹீரோயின் எல்லாம் பார்த்திங்கன்னா தேவிகாவாக இருக்கட்டும், சரோஜா தேவியாக இருக்கட்டும், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கேஆர் விஜயாவாக இருக்கட்டும், எல்லாமே பானுமதியாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் ஹல்காக பல்காக இருப்பாங்க எப்பயுமே. அந்த காலத்து ஆடியன்ஸுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. அவங்க எல்லாரையும் நம்ம வந்து இந்த ஆர்டிஸ்டில் நடிச்சிருக்க அத்தனை ஆர்டிஸ்டுமே வஞ்சனை இல்லாமல் வளர்த்துருக்குறாங்க. குறிப்பாக சோபியா கவர்ச்சியாக டான்ஸ் ஆடி இருக்காங்கிறதுக்காண்டியே கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கே நம்ம கைத்தட்டி பாராட்டு தெரிவிக்கலாம். ஸோ நானே பேசியிருந்தால் நல்லா இருக்காது, என்ன மணி ஆகுது. ஸோ உங்களை எல்லாரையும் இந்த படக்குழுவின் சார்பில் வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்றைக்கி சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய வேலைகள் நடந்துகிட்ருக்குது. சின்ன படங்களுக்கான வேலைகள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்குது. ஸோ தேட்டரு கிடைக்கிறதுக்கான வழியும் அதுக்கான வியாபாரத்துக்கான உண்டாக்குற தளங்களும் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷனாக இருக்கட்டும், எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. பர்டிகுலராக கலைப்புலி ஜி சேகரன் இங்கே வரதாக இருந்தது. அவர் விநியோக சங்க செயலாளர். அவர் சடனாக அவர் இங்கே கொஞ்சம் ஹெல்த்து பாதித்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்கனால அவரால் வர முடியல. அவர் என்னோடய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க சொன்னார். அதையும் நாங்கள் சொல்லிடுறேன். அவரோட பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன்.